பெரியவர், கர்த்தர் பெரியவர். வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்புமான ஸ்தானமும் ஆகும். வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்புமான ஸ்தானமும் ஆகும். அதுவே மகாராஜாவின் நகரம், இதுவே மகாராஜாவின் நகரம், அதுவே மகாராஜாவின் நகரம், இதுவே மகாராஜாவின் நகரம். அதன் அரண்மனைகளிலே தேவன் அடைக்கலம், அதன் அரண்மனைகளிலே தேவன் அடைக்கலம். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். நன்றி ஆண்டவரே. ஒரே வரியில நம்ம நிறைய சாட்சி உள்ள இருக்கும், சுருக்கமாக சொல்கிறேன். இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஒரு சின்ன ரெண்டு வரியில இந்த சாட்சி சொல்லி அருமையான சகோதரர் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கிற செந்தில் ஐயா அவர் கையில் நாங்கள் கொடுப்போம். அவங்க இதை டெடிகேட் பண்ணுவாங்க. சென்னையில் இருக்கிற கமலன் ஐயா, அவங்க ஆல் மெட்டல் ப்ராடக்ட் என்பதை ஐயா வந்து சில சூழ்நிலை நிமித்தமாக அவங்களால வர முடியல. அவங்களுடைய பிஏ சகோதரி வந்துட்டுருக்குறாங்க. அதனால் ஊழியக்காரவங்க நிற்கக்கூடாது, அதனால் நீங்கள் முதல்ல போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அருமையான செந்தில் ஐயா அதை வந்து நமக்கு திறந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்களுடைய அனுமதி நிமித்தம் தேவனுடைய சித்தத்தின்படியாகவும் இப்போ நாம் அதை திறந்து உள்ளே போக போகிறோம். இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நான் சொப்பனம் கண்டு அந்த சொப்பனத்தின்படியாகவே அந்த முதலாளியை நாங்கள் சந்திக்க ஆண்டவர் கிருபை தந்தார். நான் பார்த்த வண்ணமாகவே அவங்களுடைய ஆஃபீஸு, அவங்களுடைய கம்பெனி எல்லாமே காணப்பட்டது. அதனால் அதை உறுதிப்படுத்தி கொண்டு நாங்கள் அவங்ககிட்ட சொன்னோம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பாலமாக இருந்த ரகு சார், அதுக்கப்புறம் ஜான் பீட்டர் பிரதர், அதுக்கப்புறம் ராஜேஷ் சிஸ்டர், இவங்கெல்லாம் இதுக்கு முன்னிருந்து அதுக்கப்புறம் செந்தில் பிரதரை வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சொப்பனத்தின்படியாகவே நாங்கள் சந்திக்க ஆண்டவர் கிருபை தந்தார். இப்படி தான் இதனுடைய காரியங்கள். ஆகையினாலே இது தேவன் ஆண்டவர் முன்குறித்தபடினாலே இது எங்களுடைய பலத்தினாலே இல்லை. பவுல் சொல்லுகிறபடி இந்த தகுதி வந்து தேவனால் உண்டாக்கப்பட்டது. எங்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. நாங்கள் வந்து இது 11ஆம் மணி வேளையில் வந்தவனை போல நான் இந்த இடத்துல நிற்கிறேன். அவர் வந்து தயாளனாக இருந்து இந்த காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். ஆகையினாலே அருமையான செந்திலையா வந்து அவங்க ஜெபம் பண்ணி நமக்கு வந்து இந்த திறந்து நம்ம உள்ளே நுழையலாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கைகளை தட்டி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம்.
ஹல்லேலூயா. நாம் செபிக்கலாம். அனாதி கதவுகளே திறவுங்கள், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் அந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர். அவரே மகிமையின் ராஜா. அவர் ஒருவருக்கே இந்த இடத்துல மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பூமியிலே சமாதானம் உண்டாவதாக. தேவனே, உம்முடைய மகிமை இந்த இடத்திலே கடந்து வரும்படியாக செபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினாலே இந்த ஆலயத்தை மூடும்படியாக செபிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்முடைய மகிமையை நாங்கள் காணும்படியாக, என் தேவன் இந்த இடத்திலே உட்பிரவேசிக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருடைய இருதயத்துக்குள் இருந்து வெளிப்படுவீராக. நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே, தேவன் தங்குகிற ஸ்தலமே. பாவமை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். சோத்தரிக்கிறோம் அப்பா, சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், என் இயேசுவிற்கு மகிமை உண்டாகட்டும். என் இயேசு, என் பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்திலே மகிமைப்படும்படியாக, அவருடைய சித்தம் நிறைவேறும்படியாக, எங்கள் பலத்தினாலும் அல்ல, எங்கள் பராக்கிரமத்தினாலும் அல்ல, எங்கள் தேவனுடைய ஆவியினாலே இது ஆகிறது, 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 ஆகிறது. மனுஷன் எமாத்திரம், மனுஷன் எமாத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் இந்த ஆலயத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே பிரதிஷ்டை பண்ண போகிறோம்ப்பா. நீங்க தான்ப்பா அதை திறக்கணும்ப்பா. எங்களுடைய கரமா இருந்தாலும் நீங்க திறந்தாதான்ப்பா அதுல மகிமை உண்டு ஏசப்பா. எங்க கரத்தோட ஆண்டவரே முன்னாடி உங்க கரம் இருந்து அதை திறக்கணும்பா. இங்க இருக்கிற எல்லாருடைய கரமும் அதை திறக்கணும். இருதயத்திலிருந்து எல்லாருடைய கரமும் அதை திறக்கணும்பா. ஒரு தனிப்பட்ட மனிதர்களா நான் கிடையாதுப்பா. எல்லாருடைய இருதயமும் அதை திறக்கணும் ஆண்டவரே. மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கணும்ப்பா. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே.